இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை தள்ளினாங்க. மோசேக்கு காத்திருக்க அவங்களுக்கு மனசு இல்லை. ஆரோனிடத்துல போய் காதுல கிடக்கிறது மூக்கில் கிடக்கிறது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்து ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி, இதுதான் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தெய்வம்னு சொல்லி வழிபட ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் அவங்களை விட்டு விலகினார். அவங்கள வான சேனைகளுக்கு ஆராதனை செய்ய ஒப்பு கொடுத்துட்டார். வனாந்தரத்தில் அவர்கள் பிரேதங்களாய் மாறி போனார்கள். நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துக்குள்ளே இருந்த ஜனங்களாலே நாற்பது வருஷம் தேவனுக்குள்ளே இருந்து வாழ்ந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாமல் போனார்கள். காரணம், பழைய மனதை அவர்கள் புதுப்பித்தார்கள். உங்க வாழ்க்கையிலையும் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டீங்க, எல்லாமே புதுசா இருக்கணும், எல்லாமே புதுசா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போயின. பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிக்கிட்டு சில பேர் சொல்லி சொல்லிக்கிடுவாங்க, ஓல்ட் is gold அப்படின்னா உங்க பாட்டி தாத்தாவை நீங்க கவனிக்கணும்ல, பாட்டி தாத்தாவை கவனிக்கணும்ல. ஏய் கிளடு அங்கிட்டு போய் உக்காரு அப்படின்னு சொல்றீங்க. பாட்டி தாத்தாவை கவனிக்காம விட்டுறாதீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னாடி சினிமா பிரியரா, மதுபான பிரியரா, பெண்ணாசை பிடித்த பிரியரா, ஆணாசை பிடித்த பிரியரா நீங்க வாழ்ந்திருக்கலாம். ஏதோ எகிப்தின் அடிமைத்தனத்துக்குள்ள நீங்க அடிமையா இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்களை தேடி வந்து வசனத்தின் மூலமா ரட்சித்திருப்பாரு. நீங்க ஞானஸ்தானம் எடுத்து உங்களை புதுப்பிச்சு கர்த்தருக்குள்ள வந்திருப்பீங்க. ஆனா அதை காத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் புதுசாக்கிக்கிட்டே இருக்கணும் உங்க மனசை. இந்த தேவன் மூலமா உங்களை புதுசாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் தேவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அவரோடு வாழ்ந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஆனா பழச உள்ள விட்டுட்டீங்கன்னா இந்த தேவன் உங்களோடு கூட இருக்க முடியாது. நீங்க தேவனோடு வாழ முடியாது. பழச தோண்டி எடுக்காதீங்க. பழைய நண்பர்களை தோண்டி எடுக்காதீங்க. பழச புதுப்பிக்காதீங்க. எல்லாம் போயிருச்சு, போனது போகட்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற புதியவைகளை நேசிங்க. தேவன் கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய புதிய நன்மைகளை நேசிங்க. அற்புதங்களை காண்பீர்கள். பின்னாடி உள்ளவங்களுக்கு புரிகிறதா? கடைசியில் உள்ளவங்க.